அதே மாதிரி kelakkiyarsiddhar இந்த இந்து மதத்தில் இருக்கிறவங்க தான் பின்பற்றணும் அப்படிலாம் கிடையாது. நிறையா கிறிஸ்தவர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க, இஸ்லாமியர்கள் நிறைய பேர் மந்திரம் சொல்கிறாங்க, இஸ்லாமியர்கள் நிறைய பேர் கோவிலுக்கும் வந்துட்டு தான் இருக்காங்க, கிறிஸ்தவர்களும் வந்துட்டு தான் இருக்காங்க, உயர் பதவியில் இருக்கிறவங்க கூட இங்கே வந்துட்டு தான் போகிறாங்க. அதனால் மதங்களுக்கு அப்பாற்பட்டவன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள், அவர்கள் சித்தர்கள், ஞானம், இது எல்லாமே. இந்த மதத்தில் இருக்கிறவங்க தான் நல்லா இருக்கணும் அப்படி ஏதாவது இருக்கா? கடவுளே இல்லைங்கிறவங்க கூட நல்லா தான் இருக்காங்க. இதெல்லாம் கர்மா தானே ஒழிய, இங்கே இந்த கடவுளை நான் ஃபாலோ பண்ணாதான் இந்த வாழ்க்கையில் இதெல்லாம் எனக்கு கிடைக்கும் அப்படிலாம் இல்லை. உங்களை நல்வழிப்படுத்துறதுக்கு ஒரு மதம், அவ்வளோதான். அதனால் kelakkiyarsiddhar இந்த இந்து மதத்துக்கு மட்டும்தான் உடையவர் இல்லவே இல்லை. எல்லா மதங்களுக்கும் அவர் சொந்த, அவர் மனிதர்கள் அத்தனை பேருக்கும் சொந்தக்காரர். அதனால் எல்லா மதங்களையும் தாண்டி நீங்கள் யார் வேணாலும் வழிபாடு பண்ணலாம். உங்கள் வேண்டுதல் இந்த பிரபஞ்சத்துக்கு கேட்கும், சித்தருக்கு கேட்கும், கடவுளுக்கு கேட்கும், 100% நிறைவேறும். இப்போ நீங்கள் மாற்று மதத்தினர்னா நான் சொன்ன எந்த வழிமுறையும் உங்களால் பின்பற்ற முடியாது. தீபம் ஏற்ற முடியாது, தண்ணி வைக்க முடியாது, ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ண முடியாது. மனசார வேண்டுதல் பண்ணுங்க, 100% அது நடக்கும். ஏன்னா அப்படி நடந்து நான் தான் சொல்கிறேன், ஒரு காலத்தில் இப்படியெல்லாம் நடக்கும் நடக்கும்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கெல்லாம் அதுக்கு எனக்கு வேலையே மிச்சம். அப்படிலாம் ஆயிரக்கணக்கான ரெக்கார்டு இருக்குது, நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க வலைதளங்களில். ஏகப்பட்ட பேர் நாங்கள் இந்த மாதிரி இந்த மதத்திலிருந்து இப்படி வேண்டுதல் பண்ணோம், எங்களுக்கு 20 நாளில் கிடச்சது, 10 நாளில் கிடச்சது, ஆயிரக்கணக்கான எவிடன்ஸ் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு கூட பிறகு நம்புங்க. என் வேலை இங்கே மக்கள் சுலபமாக்கி கொடுத்துட்டாங்க. நம்பிக்கையாக மந்திரம் சொல்லுங்கள், 100% நடக்கும்.